நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்க மாமியார் மருமக சமையல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பால்ல இருந்து ஆடை எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்க்க போறோம். ஆடையிலேருந்து வெண்ணெய் எப்படி எடுக்கிறதுன்னு நம்ம பார்க்க போறோம். வெண்ணெயிலேருந்து நெய் எப்படி காய்ச்சறதுன்னு நம்ம பார்க்க போறோம். இது வந்து நீங்க வெளியில வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வீட்டுல செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப சுவையா இருக்கும், டேஸ்டா இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. நமக்கு வந்து பால்லேயே நமக்கு ஆடை வீட்லயே கிடைச்சிருது, நெய் கிடைச்சிருது, ஃப்ரெஷ் க்ரீம் கிடைக்குது. அதுல குழந்தைங்களுக்கு நம்ம பிரெட்ல போட்டு கொடுக்கலாம், நம்ம சாப்பிடலாம், எந்த தொந்தரவும் கொடுக்காது நம்ம வீட்லயே செய்யறதுனால. நீங்க ஒரு வாட்டி இந்த மாதிரி பார்த்து செஞ்சு பார்த்துட்டீங்கன்னா மறுபடியும் நீங்க வந்து தொடர்ந்து நீங்க வெளியில இருந்து நெய் வாங்கவே மாட்டீங்க. வெளியில வாங்குற நெய் வந்து கொஞ்சம் கூட நல்லா இல்லைங்க, அவ்வளவா நல்லா இல்லை. நம்ம வீட்டுல காய்ச்சற நெய்யும் கடையில வாங்கி நம்ம செஞ்சு பார்க்கறது சாப்பிட்றதும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நீங்களே பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
டியர் சகலைஸ் அண்ட் ரகலைஸ், அட்ரஸே இல்லாம அட்வைஸ் பண்ணுவோர்.
நாங்க இப்ப பால் வாங்க வந்திருக்கிறோங்க. பாருங்க, பால் வாங்கிட்டு உங்களுக்கு வந்து நான் நாளைக்கு காமிக்கிறேன். ஆனா எத்தனை லிட்டர்னா இருக்குது?
ஆ 3.
மூணாண்ணா?
ஆ 3.
3 லிட்டரா ஊத்துங்க.
ஆ.
பாருங்க, பால் 3 லிட்டர் இப்ப வாங்கிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு பால்ல இருந்து எப்படி வெண்ணெய் எடுக்கிறதுன்னு காமிக்கிறேன் நான். அப்புறம் நெய் காய்ச்சறது காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. இப்போ பால் வாங்கிட்டு போய் காய்ச்ச போறேன். இப்போ மணி 10:30 மணி ஆகுதுங்க. எங்க பால்கார் வந்து மணி 10:30க்கு தாங்க வருவாரு. ஏன்னா இன்னைக்கு 11க்கு தான் வருவாரு. எங்க பால்கார் இன்னைக்கு 10:30க்கெல்லாம் வந்து ஹாய்னுண்ணா, ஹாய் சொல்லுண்ணா எல்லாத்துக்கும்.
டாட்டா.
எங்க பால்காரன்னா எப்பயுமே வந்து 11க்கு வருவாரு. இன்னைக்கு அதிசயம் 12க்கு கூட வருவார், ராத்திரி 12க்கு. நாளைக்கு உங்களுக்கு நான் காமிக்கிறேங்க அது எப்படி ஆடை எடுக்கணும்னு பால்ல. பாருங்க, பால் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ எப்படி காய்ச்சறதுன்னு பார்க்கலாம். நம்ம பால் வாங்கணும்னே வடிகட்டிக்கணுங்க. இவங்க வந்து வடிகட்டி தான் கொண்டு வராங்க அந்த பால்காரங்க. அதனால இதுல எதுவும் தூசி எதுவும் இருக்காதுங்க, சுத்தமாக தான் இருக்கும். நீங்க வாங்குனீங்கன்னா அது எப்படி இருக்குன்னு பார்த்து நீங்க வடிகட்டிக்கோங்க பாலை. இப்போ நான் காய்ச்சறது உங்களுக்கு காமிக்கிறேங்க. காய்ச்சிட்டு நாளைக்கு காலையில ஆடை எடுக்கிறது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க எப்படி எடுக்கணும். நல்லா ஐலியே வச்சு காய்ச்சிக்கலாங்க பால். இப்போ காய்ச்சறதை காட்டுறேங்க. பாருங்க, பால் இப்போ பொங்கு வரப்போகுதுங்க. நம்ம ஒரு 3 டைமு சிம்மில் வச்சு வச்சு நம்ம ஐ பண்ணிக்கலாம். 3 டைம் பண்ணிக்கலாங்க. ஃபேன் காற்றுல ஆற வச்சு நம்ம வந்து கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும் போது நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தோங்க. ரொம்ப ஜில்னஸ் ஆகக்கூடாது. ஆடை வந்து தப்பமாக கட்டாதுங்க. கொஞ்சம் சூடு பதம் வெது வெதுன்னு இருக்கும் போதே நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டோமா அதுக்கப்புறம் நம்ம காலையில் நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க ஆடை எப்படி கட்டுதுன்னு.
பாருங்க, பொங்கு வரப்போகுதுங்க. வந்துட போகுது, பொங்கு வரப்போகுது. இது பால் வந்து அவ்வளோ திக்காக இருக்குங்க, தண்ணி ஆட்டமே இருக்காதுங்க. அவ்வளோ நல்லா இருக்கும், இது டேஸ்டாக இருக்கும் மாட்டுப்பால். இந்த பால்காரனை தண்ணியே கலக்க மாட்டாங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். பாருங்க, 2 வாட்டி வந்துருச்சு. அவ்வளோதாங்க, ஆஃப் பண்ணியாச்சு. நம்ம ஃபேன் காற்றுல வச்சிடலாம். ஆறுன வாட்டி நான் ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேங்க. பாருங்க, நம்ம நைட்டு வந்து 3 லிட்டரு பால் வாங்கினோம். அதில் வந்து நைட்டே பசங்களுக்கு நான் குடிக்கிறதுக்கு ஆளுக்கு ஒரு டம்ளர் கொடுத்துட்டேன். தயிர் போட்டு வச்சுட்டேன். மீதி பாலை ஆடையோட அப்படியே நான் வச்சிருக்கிறேன் காமிக்கிறதுக்கோசரம் உங்களுக்கு எல்லாருக்கும். தெரியாதவங்களுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு தெரியுங்க, தெரியாதவங்களுக்கு நிறைய பேர் இருக்காங்க தெரியாதவங்க எப்படி எடுக்கிறது அப்படின்ட்டு. அவங்களுக்கு தான் நான் இந்த வீடியோ காமிக்கிறேன். பாருங்க, 3 லிட்டரு பாலில் வந்து நான் 1.5 லிட்டரு பால் நைட்டே நான் எடுத்துக்கிட்டேங்க.
பாருங்க, அந்த மாதிரி பாத்திரத்துல தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஐஸ் கியூப் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க. பாலாடை மிக்சி எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஆடை இதில் போட்டுக்கலாம். மிக்சியில் ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நான் தெளிவாக சொல்லித்தரேன் உங்களுக்கு, பார்த்துக்கோங்க. பாருங்க, ஐஸ் கியூப் ரெடியாக இருக்கணுங்க, நம்மளுக்கு தேவை.
பாருங்க, கொஞ்சம் நம்ம தண்ணி போட்டுக்கலாம். தண்ணி பத்தலைங்க, அப்பப்போ கொஞ்சம் நம்ம பார்த்துட்டு நம்ம தண்ணி போட்டுக்கலாங்க. ரொம்ப ஈஸிங்க, 10 நிமிஷத்து வேலை தான் இது. பாருங்க, ஐஸ் கண்டிப்பா தேவைங்க. நம்ம இப்படி கொஞ்சம் கொஞ்சமா போட்டுக்கலாம். ஐஸ் கியூப் கண்டிப்பா தேவை. பானை தண்ணி இருந்தாலும் பானை தண்ணி எடுத்துக்கோங்க ஒரு பாத்திரத்துல. பாருங்க, தண்ணி பத்தலைன்னா நம்ம அப்பப்போ கொஞ்சம் தண்ணி போட்டுக்கணுங்க. கொஞ்சம் கொஞ்சமா போட்டுக்கோங்க, இல்லைன்னா தெரிச்சிருங்க. பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 2 சுத்து சுத்தனமா நமக்கு வந்து வெண்ணெய் தயாராயிடுச்சுங்க. பாருங்க, இப்ப தயாராயிடுச்சு. நம்ம இன்னும் 2 ஐஸ் கியூப் போட்டுக்கலாம். கண்டிப்பா ஐஸ் தேவைங்க. அப்புறம் லாஸ்டா வந்து இப்படி விட்டு விட்டு கொஞ்சமா விட்டு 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 இது பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு அது ரவுண்டா கிடைக்கும். பாருங்க, இப்ப ரெடி ஆயிடுச்சு. மறுபடியும் நம்ம ஒரு 10 நிமிஷம் தாங்க இது ரெடி ஆகிறதுக்கு. பாருங்க, இப்ப நமக்கு ஷேப் கரெக்டா கிடைச்சிருங்க. பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, ரொம்ப ஈஸியா இங்க பாருங்க காமிக்கிறேன். நம்ம ஐஸ் கட்டி எதுக்கு போடுறதுன்னா, நம்ம பாருங்க இப்படி எடுத்தோமா தான் நமக்கு உருண்டை பிடிக்க வரும். இல்லைன்னா உருண்டை பிடிக்க வராதுங்க. எல்லாம் அப்படி கையில ஒட்டிக்கும். பாருங்க, நம்ம கையில ஒட்டாது. நான் காமிக்கிறேன் பாருங்க, என் கையில ஒட்டவே இல்லை. இங்க பாருங்க, இப்படி நமக்கு பிடிச்ச மாதிரி சேஃப்க்கு வந்துடும். அவ்வளோதாங்க. இப்போ தண்ணி ரெடியாக வச்சுக்கணுங்க. நம்ம பாருங்க, இப்படி தண்ணியில போட்டுக்கணும். நமக்கு எவ்வளோ வெண்ணெய் கிடைக்குதுன்னு நீங்களே பாருங்க. கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்குங்க, பரவாயில்ல. அப்போதான் நமக்கு உருண்டை பிடிக்க வருங்க. நான் காமிக்கிறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம போட்டதுக்கே எவ்வளோ கிடச்சிருக்குது பாருங்க வெண்ணெய். ஏன்னா கடையில் ரொம்ப ரேட்டு ஜாஸ்திங்க. அது நமக்கு இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காதுங்க. இந்த இந்த நமக்கு இந்த தண்ணி வந்து நம்ம வீட்டில் செடிங்க ஏதாவது வளர்த்துனீங்கன்னா தண்ணி கலந்து அதை வந்து செடிக்கு ஊற்றிருங்க. வேஸ்ட் பண்ண வேண்டாம். குடிக்க முடியாதுங்க, இது சாப்பிட முடியாது இந்த தண்ணி. அதை நம்ம தயிர் போட்டு அதுக்கப்புறம் வெண்ணெய் எடுத்தால் தான் நம்ம சாப்பிட முடியுங்க. அது மோராக்கி சாப்பிட முடியும். இப்போ வந்து நம்ம செடிக்கு ஊற்றலாங்க. வேஸ்ட் பண்ணாதீங்க, ரொம்ப சத்துங்க செடிக்கு இது. பாருங்க எவ்வளோ நமக்கு கிடச்சிருக்குது பாருங்க.
இது வந்து வயிறு குடல் புண்ணு இருக்கிறவங்களுக்கு, வயிறு புண்ணு இருக்கிறவங்களுக்கு வந்து இது சும்மா இவ்வளோ பெரிய உருண்டை காலையில் வெறும் வயிற்றுல இங்கே பாருங்க காமிக்கிறேன். இவ்வளோ பெரிய உருண்டை எடுத்து வெறும் வயிற்றுல நம்ம இது சாப்பிட்டோமா பாருங்க, காமிக்கிறேன் பாருங்க. இப்படி எடுத்து வெறும் வயிற்றுல நம்ம சாப்பிட்டோமா ரொம்ப நல்லதுங்க. புண்ணு நல்லாயிரும், வயிற்றுல இருக்கிற புண்ணெல்லாம் நல்லாயிரும். பிரெட்டில் போட்டு சாப்பிடலாம், குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ அந்த தண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்க, நம்ம ரெண்டாவது போட்டுக்கலாம். நிறைய போடாதீங்க. நம்ம வீட்டில் மசாலா அரைக்கிற ஜார் தாங்க இது. ரொம்ப ஈஸிங்க, நிறைய பேர்த்துக்கு தெரியாது. தண்ணி இல்லைனாக்கா இது மிக்சி ஓடாதுங்க. நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணுங்க. இந்த தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். நான் பானை தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேங்க. இது பானை தண்ணி, இது ஐஸ் கியூப்புங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு தான் நம்ம ஐஸ் கியூப் போட போகிறோம். அப்படி திரண்டுக்கிட்டு வருங்க நல்லா பாருங்க. நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டு எடுத்தது இதெல்லாம் ரெண்டாவது நான் எடுத்துட்டு இருக்கிறேன். நம்ம எப்படியோ ஒன்று சேவ் பண்ணி போட்டுக்கலாங்க.
பாருங்க, சூப்பராக இருக்குதுங்க. நம்ம கையில் ஒட்டவே ஒட்டாதுங்க. சும்மா வெது வெதுன்னு தண்ணி வச்சு நீங்கள் இந்த மிக்சி ஜாரை கழுவிட்டிங்கன்னா முடிஞ்சுங்க. ஒன்றும் பிசு பிசுன்னெலாம் ஒட்டாதுங்க. நம்ம உடனே காய்ச்சணும்னு இல்லைங்க, ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம எப்பப்போ தேவையோ அப்பப்போ எடுத்து வேணுங்கிற அளவுக்கு நம்ம காய்ச்சிக்கலாம். நம்ம கேக் செய்கிறதுக்கு இந்த வெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாங்க. ப்ரெட்டுக்கு குழந்தைங்களுக்கு நீங்கள் போட்டு தரலாம். பாருங்க, அவ்வளோதான். இப்போ இந்த தண்ணி நம்ம செடிக்கு எடுத்து வச்சுக்கலாம். நான் செடி நிறையா வச்சுருக்கிறேங்க, அதனால் எனக்கு யூஸ் ஆகுது. உங்களுக்கு தேவைன்னா அப்படின்னா நீங்கள் நாய் கூட இது சாப்பிடுங்க, பூனை நாயெல்லாம். பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. நம்ம நெய் காய்ச்சிக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் காய்ச்சிக்கலாங்க, இல்லைன்னா எப்போ வேணாலும் வச்சிருந்து காய்ச்சிக்கலாம். இங்கே பாருங்க, இன்னொன்று சொல்ல மறந்துட்டுங்க. மிக்சியில் வந்து நீங்கள் வெண்ணெய் எடுக்கும் போது நீங்கள் இந்த ஒயரை கழட்டி சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டு இந்த ஒயரை இப்படி கழட்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மிக்சிலேருந்து எடுங்க. நான் மிக்சியை எடுத்து கீழே வச்சுக்கோங்க. நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். ஈரக்கை போடாதீங்க. பாருங்க, நான் சின்ன சின்னதாக இந்த மாதிரி, ஏன்னா கையில் நம்ம இவ்வளோ இருக்கிறதுனால நம்மளால ஒரு கையில் எடுக்க முடியாதுங்க. பாருங்க எத்தனை முட்டுன்னு வந்திருக்குதுன்ட்டு. நீங்கள் இதை டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம், வேணுங்கிறப்ப எடுத்துக்கலாம். 5 6 7 8 9 10 11 12 13 14 உருண்டை வந்திருக்குதுங்க. இப்போ உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்கு நான் எடுத்து வச்சிருக்கிறேன். நம்ம இதை அப்படியே நம்ம நெய் காய்ச்சிக்கலாங்க. இது எல்லாத்தையும் நெய் காய்ச்சறது உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். பாருங்க, வெண்ணெய் எடுத்துட்டோம். நம்ம நெய் காய்ச்சிக்கலாம். நான் கொஞ்சம் வெளியில போயிட்டேங்க, அதுதான் உடனே காமிக்க முடியல, வரத்துக்கு லேட் ஆயிடுச்சு. அதனால தான் வந்து குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிக்கிட்டேன். நம்ம எவ்வளோ தேவையோ அவ்வளோ காய்ச்சிக்கலாம்.
2 கல் உப்பு போட்டுக்கலாங்க, நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும். முருங்கைக்கீரை பாருங்க, நான் இன்னைக்கு முருங்கைக்கீரை பொரியல் செஞ்சேன் வீட்டில், அதனால நெய் காய்ச்சறதுக்காக நான் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன். பாருங்க, இது கழுவியாச்சு. நம்ம இப்போ வந்து நம்ம முருங்கைக்கீரையில போட்டுடலாம். பயந்துக்காதீங்க, கொஞ்சம் படப்படன்னு வெடிக்கும் கழுவுனதுனால ஒன்றாகாது. தூரமாக நின்றுட்டு போட்டு நவுந்துக்கோங்க. பாருங்க, நல்லா சல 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 சலன்னு ஆயிடுச்சுங்க நெய். பச்சை தண்ணி மாதிரி இப்படி ஆகுங்க. அவ்வளோதாங்க. நம்ம இப்படி கொஞ்ச நேரம் இப்படி கிண்டிக்கிட்டே இருந்தோமா அடி பிடிக்காது. பாருங்க, கொஞ்சம் கூட அடி பிடிக்கலங்க. பாருங்க, நிறைய போடணும்னு இல்லைங்க, சும்மா கொஞ்சமா போட்டா போதுங்க. ஒரு 2 கொத்து போட்டா போதுங்க. முருங்கைக்கீரை டேஸ்டா இருக்குங்க. முருங்கைக்கீரை 2 கல் உப்பு போட்டா டேஸ்டா இருக்குங்க. நம்ம அதை வடிகட்டிட்டு அந்த முருங்கைக்கீரையை வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாங்க. சாப்பாட்டுல சுடுசாதத்துல போட்டு நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அப்படி விருப்பம் இல்லைனாக்கா நீங்க கோதுமாவும் கொஞ்சமா ஒரு கைப்பிடி கோதுமை மாவு போட்டு அந்த முருங்கைக்கீரை அந்த நெய் பாத்திரத்திலேயே போட்டு சும்மா வறுத்து அதே பாத்திரத்துல போட்டு நல்லா இப்படி வறுத்து அதை நீங்க சாப்பிட்டுக்கலாங்க. நல்லா இருக்கும், அதுவும் டேஸ்டா இருக்கும். அவ்வளோதாங்க. ஆறுன வாட்டி தாங்க நம்ம வடிகட்டி வச்சுக்கணும். சூடா இருக்கும் போதே ஊத்தாதீங்க. கொஞ்சம் வெது வெதுப்பா இருக்கும் போது நீங்க வடிகட்டிக்குங்க. அவ்வளோதாங்க. நம்ம இப்ப இறக்கிடலாங்க. நெய் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க உங்க வீட்டுல. பால் காஞ்சிக்கிட்டு இருக்குது. தயிர் போடுறதுக்கு காய வச்சிருக்கிறாங்க. இப்போ இது வந்து பாக்கெட் பாலுங்க. நான் காய வச்சிருக்கிறது தயிருக்காக. பசும்பாலில் தயிர் போட மாட்டாங்க. நான் பாக்கெட் பாலில் தான் எங்களுக்கு பிடிக்கும். அதனால பாக்கெட் பாலில் வந்து தயிர் போடுறேங்க. வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியாதுங்க தயிர் எப்படி போடணும்னு தெரியாதுங்க. நிறைய பேர் நிறைய போட்டுடுறாங்க புளிப்பா. நிறைய தயிர் நம்ம உரம் ஊற்றக்கூடாதுங்க, கொஞ்சமாக தான் ஊற்றணும். நான் பாலை காய்ச்சிட்டு உங்களுக்கு உரம் ஊற்றும் போது நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க. தெரியாதவங்களுக்கு நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நிறைய பிள்ளைங்களுக்கு தெரியறது இல்லைங்க பாவம். அதனால நிறைய தயிர் போட்டுறாங்க. எவ்வளவு தயிர் போடுறதுன்னு தெரியறது இல்லைங்க. அதனால நான் தயிர் போடுறத நான் இந்த வீடியோல காமிக்கிறேன் பாருங்க. நெய் ஆஃப் பண்ணியாச்சுங்க, அவ்வளவுதான். பாருங்க, நெய் ஆறிடுச்சு, கொஞ்சம் வெது வெதுப்பா இருக்குது. நம்ம வடிகட்டிக்கலாங்க. இப்ப பாருங்க, தீயவே இல்லை கொஞ்சம் கூட. பாருங்க, அவ்வளோதாங்க. இந்த முருங்கைக்கீரையும் இதுவும் நம்ம வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்டுக்கலாங்க. பாருங்க, இவ்வளோ நெய் கிடச்சிருக்குது நம்மளுக்கு. பாருங்க, நெய் ரெடி ஆயிடுச்சு. நான் வாசனை காமிக்கிறேன் பாருங்க.